நண்பர்களே, இது தாங்க சிந்தாமணி மாட்டு சந்தை. இந்த சிந்தாமணி மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்குமே சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரிகள்லாம் எல்லாமே விற்பனைக்காக வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சினை மாட்டுகளோட வீடியோ பதிவுங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சிந்தாமணி மாட்டு சந்தையில் பாருங்கள், மாடுகளோட வரவு எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்கள். நிறைய வந்திருக்கு. அதுவும் நல்லா பிரம்மாண்டமான சைஸ்ல எல்லாம் நிறையா வந்திருக்குங்க. மாடுகள் நல்ல ஹெவி சைஸ்ல எல்லாம் நிறையா இருக்குங்க பாருங்க. நல்ல பிரம்மாண்டமான சைஸ்ல எல்லாம் இருக்குது. அது ஹெச்எஃப் தாங்க மெஜாரிட்டி அதிகமாக இருக்குங்க. ஹெச்எஃப்போட வரவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸு ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே இங்கே இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மாடாக போகுது பாருங்கள். இதெல்லாம் விலை முடிஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே கண்ணு மாடுகளோட வரவும் அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ தான் கண்ணே போட்டிருக்கு. காலையில் தான் கண்ணே போட்டிருக்கு இந்த மாடெல்லாம். இது பாருங்கள், எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கண்ணு வந்து கிடேரி கண்ணு. மாடுகள் வந்து பிரம்மாண்டமான சைஸில் தாங்க இருக்குது. நல்ல நல்ல மாடுகளாக இருக்குங்க. இங்கே மேக்சிமம் வந்து அசவு சுழியில் இருக்குது, அசவு சுழி இல்லாமலும் இருக்குது. இங்கே வந்து டபுள் சுழி, அசவு சுழி அதெல்லாமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. மாடு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க இங்கே. இங்கே பாருங்க, இந்த jersey மாடு எம் எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. மடியே இல்லை, மடி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதுலேருந்து விலை வந்து அனுசரித்து கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடெல்லாம் சந்தை கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இங்கே வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், பூரி அப்படின்லாம் இருக்குது. இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். டீ கடையெல்லாம் நிறைய இருக்குங்க உள்ளே. ஏன்னா இது வந்து பெரிய சந்தை இல்லைங்களா, அதனால். அதே மாதிரி இங்கே தேடி அலைஞ்சனா பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கும் மாடு பிடிக்கலாங்க, அதிக விலைக்கும் பிடிக்கலாம். கம்மி பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக வாங்கலாங்க. கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது, கிராஸ் டைப்லேயும் நிறைய இருக்குங்க. நமக்கு தேவையான மாடுகளை நம்ம பட்ஜெட் கம்மியிலையும் வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், கிராஸ் டைப்பு தான். அதாங்க டைம் எடுத்து அலைஞ்சா நல்ல மாடாக எடுக்கலாங்க. அதுவும் பட்ஜெட் கம்மியில் எடுக்கலாம். நம்ம அவசரத்துக்கு எடுத்தோம்னா பட்ஜெட் கம்மியில் இங்கே எடுக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு மாடு எடுக்கிற மாதிரி தான் வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மூணாவது ஈத்து மாடுங்க, பட்ஜெட் கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு எழுபது ரூபாய்க்குள்ளே தான் சொல்கிறாங்க. இதுவும் பாருங்கள், இதெல்லாமே கிராஸ் டைப் தான்.
ఇట్రా దావుందిరా. ఈత మళ్ళా అక్కడ పట్టిపోయేది ఏంది?
பிரம்மாண்டமான மாடுங்க இது. பாபு பாபு இது ஏது rate?
Two twenty.
Two twenty, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. பிரம்மாண்டமான சைஸுங்க, டூ டுவெண்ட்டி. இந்த மாடு பாருங்க, இந்த மாடு கொஞ்சம் அளவில் சின்னது தான், ஆனால் மடி செட்டில் பிரம்மாண்டமான இருக்குது. அண்ணா இது ஏது ரேட்னா?
ಹೇಳಲ್ಲ ಒಂದು ನಲ್ವತ್ತ.
ಏನಣ್ಣ?
ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ஆயிரத்தி ஆறு. பேர் என்ன வருது? கணேஷ் சிவா. ஓ, நாற்பது ரவுண்ட் மாத்தி.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள்லாம் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம மார்க்கெட்டில் பார்த்துருக்கோம், கூப்பிட்ருக்கேன்.